வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேரளா பஞ்சாயத்துல வந்து ஒரு புதிய சட்டம் போட்டிருக்காங்க. என்ன சட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து கடந்த 2021 மார்ச் மாதம் ஒரு 3 வயசு குழந்தை வந்து பாம்பு கடிச்சு இறக்குறாங்க. அது வந்து கேரளா ஹைகோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருந்தது. அதுக்கு இப்போ ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள காடுகள், அதாவது சும்மா கிடக்கிற இடங்க, சும்மா கிடக்கிற காடுகள் புதர்மண்டி கிடந்தது அப்படின்னா அதை வந்து காட்டுக்கு சொந்தக்காரரா வந்து அதை க்ளீன் பண்ணணும். அப்படி க்ளீன் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம யாராவது பொதுமக்கள் பஞ்சாயத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து 1994 கேரள பஞ்சாயத்து சட்ட பிரிவின்படி 238, 239, 240 அப்படிங்கிற பிரிவின் கீழே நம்ம மீது வழக்கு பதிவு செய்வாங்க. அதாவது வந்து இதில் நோட்டீஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் பஞ்சாயத்திலிருந்து ஆட்கள் வந்து உங்கள் இடத்த க்ளீன் பண்ணி அதுக்குண்டான தொகையை உங்கள்கிட்டயே ரெக்கவரி பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் சொத்தை ஜப்தி பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதை வந்து Nammapanchayath செக்ரட்டரி முன்னின்று நடத்துவார். இதுதான் இப்போ வந்திருக்கிற புதுசாக வந்திருக்கிற அப்டேட். நன்றி.